போன வாரம் ஃபுல்லாக மாவு அரைக்கலைங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த இட்லி மாவு இல்லைனாலே வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நைட்டு என்ன சப்பாத்தி செய்யலாமா, பூரி செய்யலாமா, பொங்கல் செய்யலாமா அப்படின்ற யோசனையிலே போவோம். இந்த மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் தள்ளிட்டோம்னா எட்ரா மாவை ரெண்டு தோசையை ஊற்றுவோன்னு சொல்லிட்டு எப்போவுமே அந்த மாதிரி செஞ்சிருவேன். இந்த வாரம் அரைக்காததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி காலையில் எப்படியாவது இன்னும் ஊற போட்டு நைட்டு எத்தனை மணி ஆனாலும் அரைச்சிடணும் இன்றைக்கின்னு சொல்லிட்டு நல்லபடியாக ஊற போட்டு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது மணி ஏழாயிடுச்சு. ஒரு பக்கம் கிரைண்டரை போட்டு ஒரு பக்கம் சமையலை பார்த்துக்கிட்டு நான் எப்போ இட்லி மாவு போட்டாலும் அந்த உளுந்துலேருந்து கொஞ்சம் எடுத்து வடை செய்வேன். அது எனக்கு எப்போவுமே ஒரு பழக்கம். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்றதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சுட சுட கருவாட்டு குழம்பு, முட்டை பொடி மாசு, மெது வடையோட எங்களோட டின்னரை முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போய் படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மாவு சூப்பராக பொங்கி வந்தது. ஆப்ப மாவு அதை விட அட்டகாசமாக பொங்கி வந்திருந்தது. நீங்கள் யாரெல்லாம் மாவு அரைக்கும் போது கூட ஆப்ப மாவெல்லாம் அரைப்பீங்க, கூட வடை சுட்டு சாப்பிடுவீங்கன்றதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.